Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. மாதவிடாய் பிரச்சனை சரியாக, அல்சர், வயிற்றுப்புண், குடல் புண், மூட்டு வலிக்கு, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய paruthipal. இந்த பருத்திப்பாலை நம்ம டீ காஃபிக்கு பதிலாக ரெகுலராக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னாலும் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ். இந்த பருத்திப்பாலை இன்றைக்கி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் வந்து பருத்தி விதை, அதாவது பருத்தி கொட்டைன்னு சொல்லுவாங்க, இதை ஒரு 2 கைப்பிடி ஃபுல்லாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நான் ஓவர் நைட் அப்படியே வந்து நான் ஊற விட்டுறேன். ஸோ மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஊறி இருக்கும். ஸோ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த காட்டன் எல்லாம் ரிமூவ் ஆகி பிளாக் கலராக அந்த சீட் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ அதை நல்லா வந்து அப்படியே பிழிஞ்சு எடுத்துருங்க. ஸோ அந்த விதையை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா தண்ணி எதுவுமே சேர்க்காம கிரைண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து கிரைண்ட் ஆகிடும். இப்போ இந்த அரைச்ச பருத்தியை அப்படியே ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு செப்பரேட்டாக வடிகட்டினீங்கன்னா அந்த பருத்தி பால் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நான் பச்சரிசி மாவு கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி வந்து நான் வந்து சேர்க்க போகிறேன். இது கூட நீங்கள் வந்து பச்சரிசி மாவுக்கு பதிலாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை ஊற வச்சு அதையும் வந்து கிரைண்ட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த பருத்தி பால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் வந்து சுக்கு, மிளகு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே ஒரு உரலில் சேர்த்துக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா தட்டி வந்து இந்த பருத்தி பால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வந்து இது கூடயே சேர்த்து நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஆல்ரெடி வந்து உரலில் இடித்து வச்சுருக்கிற அந்த சுக்கு, மிளகு, ஏலக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். சில பேர் வந்து சுக்கு, மிளகு, ஏலக்காய், தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிட்டு கூட இது கூட சேர்த்துப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். ஸோ இப்போ இது கூட இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உங்களுடைய இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி வெல்லமோ கருப்பட்டியோ பனங்கற்கண்டோ எது இருந்தாலும் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. ஸோ வெல்லம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து பாகு காய்ச்சி அந்த தூசியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சேருங்க. நான் சேர்க்குற வெல்லத்தில் வந்து தூசி அந்தளவுக்கு இல்லைங்கிறதுனால நான் டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். ஸோ ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா துருவி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். அண்ட் இந்த பருத்தி பால் அடிக்கடி நம்ம எடுத்துக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், டைஜஷன் ப்ராப்ளம், அதாவது மலச்சிக்கல், அதாவது அஜீரண கோளாறு, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே வந்து சால்வ் ஆகும். குடலில், வயிற்றில் ஏதாவது புண்ணு இருந்ததுனாலும் அது கம்ப்ளீட்டாக ஆறும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய விட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட், ப்ரோட்டீன்ஸ்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்தை மேம்படுத்துறதுக்கும், மூட்டு வலி பிரச்சனை இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்கும், ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும், எலும்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பருத்தி பாலை நீங்கள் மார்னிங் டீ காஃபிக்கு பதிலாகவும் எடுத்துக்கலாம்.